சத்தியமாவது நீரே, தக்கோர் புகழ்வது நீரே, பக்தி தருவது நீரே, பரவ இனியது நீரே, சித்தி தருவது நீரே, திரு ஆலவாயான் திருநீரே, திரு ஆலவாயான் திருநீரே. காண இனியது நீரே, கவினை தருவது நீரே, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரே, மானம் தகையது நீரே, மதியை தருவது நீரே, சேனம் தருவது நீரே, திரு ஆலவாயாம் திருநீரே, திரு ஆலவாயாம் திருநீரே. பூச இனியது நீரே, புண்ணிய மாவது நீரே, பேச இனியது நீரே, பெருந்தவ தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரே, அந்தமதாவது நீரே, தேசம் புகழ்வது நீரே, திரு ஆலவாயான் திருநீரே, திரு ஆலவாயான் திருநீரே. ஓம் சிவாமுதே பொழிக தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமை ஆளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆறெங்கு நாள் வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, காலபைரவா போற்றி போற்றி. பிச்சாடல் பேயோடு வந்தாய் போற்றி, பிறவி அறுக்கும் பிரானே போற்றி, வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, பொய்ச்சார் புறமூன்றும் எய்தாய் போற்றி, போகாதியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகமசைத்தாய் போற்றி, காலபைரவா போற்றி போற்றி. மறுவார் புறமூன்றும் எய்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி, திருவாகி நின்ற திறமே போற்றி, தேசம் பரவ படுவாய் போற்றி, காலபைரவா போற்றி போற்றி.
மூவா பிறவா இரவா போற்றி. முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி. தேவாய் தேவ தொழும் தேவே போற்றி. சென்னேரி எங்கும் பரந்தாய் போற்றி. ஆவா அடியேனுக்கெல்லாம் போற்றி. அல்நலந்தேன் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கால பைரவா போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. குவளை கண்ணி கூரன் காண்க அவலம் தானுடனே காண்க. திருக்கழிகுன்றில் செல்வா போற்றி. பொறுப்பமேர் புவனத்தரணே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையான மிருதவல்லி அகத்தீச பெருமானே கால பைரவா போற்றி. சட்டைநாதா போற்றி. வடுக பைரவா போற்றி. சொர்ண பைரவா போற்றி. கபால பைரவா போற்றி. அஷ்டமி தோன்றலே போற்றி. காசிநாதா போற்றி. நலமெலாம் தருவாய் கால பைரவர் திருவருள் பெற்று பக்தர்கள் நோயற்றவர் தனம் தனை வசுபுத்திரலாம் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆணை சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராணை நமதே. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமேதி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. அருள்மிகு கால பைரவர் திருவருள் பெற்று உபயதாரர்கள் நோயற்ற வாழ்வு வாழ்க. தனம் தானியம் பெற்று பெருவாழ்வு வாழ்க. தீபமங்கள ஜோதி நமோ நம. தூயம்பல லீலா நமோ நம. தேவகுஞ்சரி பாகா நமோ நம. அருள் தாரா எல்லோரும் வாழ்க. இன்பமே சூழ்க. எல்லோரும் வாழ்க இன்ப.